சபரிமலைக்கு சாமி தரிசனம் செல்ல முயன்ற தமிழகத்தைச் சேர்ந்த 11 பெண்களை பம்பை பகுதியில் ஐயப்ப பக்தர்கள் தடுத்து நிறுத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் அளிக்கும் விவரங்களை கேட்கலாம். ரமேஷ்குமார், கேரளா சென்ற தமிழக பெண் பக்தர்கள் பம்பையில் தடுத்து நிறுத்தப்பட்ட சம்பவம் குறித்து விரிவா சொல்லுங்க.
சுதர்சனா, கேரள மாநிலம் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் அனைத்து வயது பெண்களும் செல்லலாம் என கடந்த செப்டம்பர் மாதம் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வெளியிட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த தீர்ப்பை கேரள அரசு நிறைவேற்றக்கூடாது என வலியுறுத்தி கேரளாவில் அதே போன்று தென்னிந்தியா முழுவதும் ஐயப்ப பக்தர்கள் அதே போன்று பாஜகவினர் தொடர் போராட்டங்கள் என்பது நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி முதல் வருகின்ற 26ஆம் தேதி வரை மண்டல கால பூஜைக்காக நடை திறக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது தமிழக பகுதியை சேர்ந்த 11 பெண்கள், அதாவது மனிதி என்ற ஒரு அமைப்பை சேர்ந்த 11 பெண்கள் நேற்று சபரிமலைக்கு செல்ல போவதாக ஒரு தகவல் வெளியாகிறது. இந்த நிலையில் இன்று காலை 5 மணிக்கு நிலக்கல் பகுதியிலிருந்து அவர்கள் சபரிமலைக்கு செல்ல முயன்றனர். முன்னதாக நிலக்கல் பகுதியிலிருந்து போலீஸ் பாதுகாப்புடன் வந்த அவர்கள் பம்பை பகுதியில் இருக்கும் கணபதி கோயிலுக்கு சென்று அவர்கள் கணபதி கோயிலுக்கு சென்று அங்கு இருமுடியை கட்டி அதே போன்று மாலை அணிந்து அங்கிருந்து செல்ல முயன்றனர். ஆனால் அங்கிருந்த தந்திரிகள் அவர்களுக்கு எந்த ஒரு உதவியும் செய்யவில்லை. அதனைத் தொடர்ந்து அவர்கள் அங்கிருந்து அவசர அவசரமாக புறப்பட்டு செல்ல முயன்றனர். இந்த நிலையில்தான் தற்பொழுது அங்கு பக்தர்கள் அவர்களை தடுத்து நிறுத்தினார். தொடர்ந்து பம்பையிலும் இவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டது தொடர்ந்து பம்பையிலும் அதே போன்று சன்னிதானம் பகுதியிலும் தொடர்ந்து ஆயிரக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் இவர்கள் சபரிமலைக்கு செல்லக்கூடாது என வலியுறுத்தி தொடர்ந்து அந்த பகுதியில் சரண கோஷங்கள் எழுப்பி போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து இந்த 11 பெண்களும் தமிழகத்தை சேர்ந்த மனிதி என்ற அமைப்பை சேர்ந்த 11 பெண்கள் ஆவார்கள். இவர்கள் தமிழகத்தில் சென்னை, மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்கள் என்ற ஒரு தகவலும் தற்பொழுது வருகிறது. தொடர்ந்து இவர்கள் தற்பொழுது இதில் 9 பெண்கள் 50 வயதுக்கு உட்பட்டவர்கள் என்றும், அதே போன்று 2 பெண்கள் 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் என்றும் தற்பொழுது தகவல் கிடைத்துள்ளது. இதில் 6 பெண்கள் ஐயப்ப பக்தர்கள் என்றும் 5 பேர் அவர்களுக்கு உதவி செய்யதான் கூட சென்றார்கள் என்ற ஒரு தகவலும் தற்பொழுது கிடைத்துள்ளது. தற்பொழுது பார்க்கும் பொழுது பம்பையில் இவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்ட நிலையில் தற்பொழுது இந்த 11 பெண்களும் பம்பையிலே தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளனர். அதே போன்று மறுபுறம் இவர்கள் சபரிமலைக்கு செல்லக்கூடாது என வலியுறுத்தி தொடர்ந்து ஐயப்ப பக்தர்கள் சபரிமலை பம்பை அதே போன்று சபரிமலை சன்னிதானத்திலும் தொடர் போராட்டங்கள் என்பது நடைபெற்று வருகிறது. சுதர்சனா.
விவரங்களை தந்தமைக்கு நன்றி ரமேஷ்குமார்.